Ram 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 Raja Ram, Ram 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 Sita Ram, Ram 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 Raja Ram, Ram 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 Sita Ram. மன்னன் மகனாய் பிறந்தாராம், மக்கள் போற்ற வளர்ந்தாராம். கல்விகள் பற்பல கற்றாராம், ஆற்றல்கள் பற்பல பெற்றாராம். ராம் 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 ராஜா ராம், ராம் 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 சீதாராம், ராம் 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 ராஜா ராம், ராம் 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 சீதாராம். வேள்விக்கு காவல் நின்றாராம், கன்னி யுத்தத்தில் வென்றாராம். சிவனின் வில்லை ஒடித்தாராம், மண்ணின் மகள் கை பிடித்தாராம். ராம் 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 ராஜா ராம், ராம் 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 சீதாராம், ராம் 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 ராஜா ராம், ராம் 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 சீதாராம். துறவு கோலம் ஏற்றாராம், தந்தை சொல்லை காத்தாராம். கானக வாழ்க்கை வாழ்ந்தாராம், காதல் மனைவியை இழந்தாராம். ராம் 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 ராஜா ராம், ராம் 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 சீதாராம், ராம் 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 ராஜா ராம், ராம் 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 சீதாராம். வானர தலைவனை தீர்த்தாராம், வானர சேனையை சேர்த்தாராம். கடலை தாண்டி சென்றாராம், கொடிய அரக்கனை கொன்றாராம். ராம் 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 ராஜா ராம், ராம் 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 சீதாராம், ராம் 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 ராஜா ராம், ராம் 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 சீதாராம். மீண்டும் தாயகம் வந்தாராம், ராமராஜ்யம் தந்தாராம். மண்ணில் தர்மத்தை காத்தாராம், மக்கள் மகிழ பார்த்தாராம். ராம் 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 ராஜா ராம், ராம் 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 சீதாராம், ராம் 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 ராஜா ராம், ராம் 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 சீதாராம், ராம் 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 ராஜா ராம், ராம் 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 சீதாராம்.
Ram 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 Raja Ram, Ram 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 Sita Ram.